சார், நம்ம இதற்கு முன்னாடி இந்த ஆதி காலத்து பழங்கால வீடுகள் பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்டரில் வந்து ஓப்பனாக வச்சு விட்டுருக்கிறது, துளசி செடி வச்சிருக்கிறது, வாசலில் திண்ணை வச்சிருக்கிறது, முச்சந்தி, முத்தம் வச்சிருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நம்ம காலங்காலமாக படை கடைபிடிச்சிட்டு வந்த ஒரு விஷயம். ஆனால் இப்போ அது எதுவுமே நம்ம ஃபாலோ பண்ணலை. அப்படி நம்ம வாஸ்துல சில மறந்த பழக்கங்கள் ஏதாவது இருக்கா சார்?
சரி, நீங்க அவ்வளோ தூரத்துக்கு செட்டிநாடு வீடு அளவுக்கே போக வேணாமே.
<laughs>
முத்தம், திண்ணை அதெல்லாம் இன்னைக்கு வந்து சான்ஸே கிடையாது. ரொம்ப சிம்பிளா நம்ம செஞ்ச பழக்கங்களே நிறைய நம்ம இன்னைக்கு செய்யறதில்ல.
ம்.
ஆளே கிடையாது அந்த மாதிரி விஷயங்கள் செய்யறதுக்கு. அது அதுல ஒரு ரெண்டு மூணு உங்களுக்கு சொல்றேன், உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும். ஆமா இல்ல, டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடி நம்ம நம்ம வீட்டில் செஞ்சது இன்னைக்கு நம்ம செய்யறதே இல்லையே அப்படின்னு சொல்லக்கூடியதுல முதல் விஷயம் என்ன அப்படின்னா, வீட்டுக்கு சுண்ணாம்பு அடிக்கக்கூடிய பழக்கம்.
ம்.
வருஷத்துக்கு ஒரு தடவை பொங்கல் வரும்போது சுண்ணாம்பு அடிப்பாங்க.
ஆமா.
ஒரு நல்லது கெட்டது வீட்டில் நடந்தா, ஒரு குழந்தை பிறந்தா அந்த குழந்தைய வீட்டுக்கு கூட்டு வர்றதுக்கு முன்னாடி சுண்ணாம்பு அடிப்பாங்க.
ம். ம்.
ஒரு யாராவது வீட்டில் இறந்துட்டாங்க அப்படின்னா காரியம் பண்ணிட்டு சுண்ணாம்பு அடிப்பாங்க.
ம்.
அப்போ அந்த லைம் ஸ்டோன் சொல்லக்கூடியது அதை எடுத்து அதை அவிச்சு வரக்கூடிய அந்த சுண்ணாம்புக்கு பதிவுகளை அழிக்கும் தன்மை உண்டு.
ஓகே.
புரியுதுங்களா? அப்போ அந்த சுண்ணாம்பு அடிச்ச வீட்டை பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ஒயிட் ஹவுஸ். அவ நம்ம நம்ம இப்ப சொல்றோம்ல, பவர்ஃபுல் பில்டிங் ஆஃப் the வேர்ல்டுங்கிறது white house தான்.
ம்.
அப்போ அந்த சுண்ணாம்பு அடிக்கும் போது அந்த வெள்ளை வெள்ளைன்னு அந்த வீடு இருக்கும் பொழுது நமக்கு அது ஒரு நல்ல ஒரு மன அமைதியை கொடுக்கும். நீங்க உங்களோட சின்ன வயசுல சுண்ணாம்பு அடிச்ச வீடு பார்த்துருக்கீங்களா தெரியல.
ஓகே. க பார்த்துருக்கேன் சார்.
இப்போ எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு அந்த சுண்ணாம்பு அடிக்கும் பொழுது அந்த பழைய பதிவுகள் எல்லாம் நீங்கி ஒரு புது தன்மையை கொடுக்கும்.
ம். ம்.
ஓகே, ஒருத்தவங்க இறந்துட்டாங்க, பரவாயில்ல, அடுத்து நம்ம இதுல இருந்து மீண்டு வரணும், அடுத்தடுத்த வேலையை பார்க்கணுங்கிற ஒரு மன உறுதியை கொடுக்கும். பதிவுகளை அழிக்கும்.
ஓகே.
சுண்ணாம்பு வெள்ளை கலரு, அது வந்து நீர்நிலை பக்கத்துல இருக்கிற கல் லக்ஷ்மி கடாட்சியமான ஒரு விஷயம்.
ஓகே.
இன்னைக்கு சுண்ணாம்பு அடிக்கிறதுக்கு யாராவது ஒருத்தர் ரெண்டை கொண்டு வந்து காட்டுங்க பார்ப்போம்.
கிடையாது சார். எனக்கு தெரிஞ்சு ஒரு தடவை பெயிண்ட் அடிச்சாங்கன்னா அது பல வருஷமா நீடிச்சிருக்கணும்னு தான் ஆசைப்படுறாங்களா?
அதாம்மா, சுண்ணாம்பு அடிக்கிறதுக்கு இன்னைக்கு ஆளே கிடையாது. அது தனி கலை.
ம்.
அந்த சுண்ணாம்பை எடுத்துட்டு வந்து அதை வந்து ஊற வைக்கணும்.
ம்.
தண்ணியில ஊற வச்சு அதை அப்படியே பபுள்ஸ் பபுள்ஸாக ஒரு இவ்வளோ நேரம் ஊறினதுக்கப்புறம் அதை கலக்கி அது கூட சாந்து ஃபெவிக்கால் சேர்த்து அதை அடிப்பாங்க.
ஓகே.
அடிச்சுட்டு அதுக்கு மேலே வேற வேணா வேற வண்ணங்கள் பூசுவாங்களே தவிர சுண்ணாம்பு அடிக்கிறதுக்கு இன்னைக்கு ஆள் கிடையாது.
ம்.
அந்த பழக்கம் நம்மளை விட்டு முழுமையாவே போயிடுச்சு.
ஓகே. ம்.
ஆனா ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போனீங்கன்னா உங்க வீட்டுல, எங்க வீட்டுல, எல்லார் வீட்லயும் அடிச்சிருக்கக்கூடிய விஷயங்களே நம்மளாம் பார்த்த விஷயம்தான்.
ஆமா.
சுண்ணாம்பு அடிக்கிறதுங்கிறது எல்லாம் செஞ்ச விஷயம்தான்.
ம்.
இன்னைக்கும் கிராமப்புறங்கள்ல செய்யறாங்க செய்யறாங்க. ஆனா நகரப்புறங்கள்ல சுண்ணாம்பு அடிக்கிறதுக்கு அது என்னை பொறுத்தளவுக்கு அட்லீஸ்ட் புது வீடு கட்டும் பொழுதாவது ஒரு கோட்டு சுண்ணாம்பு நல்லா கொடுத்துட்டு அதுக்கு மேல உங்களுக்கு பிடிச்ச பெயிண்ட்டை அடிச்சுக்கோங்க.
ஓகே.
அப்போ அந்த சுண்ணாம்பு வீட்டில் செய்யற சேரும் பொழுது அது ஒரு நல்ல, அதாவதுமா வாஸ்து அப்படிங்கிறது வஸ்து அப்படிங்கிற வார்த்தையிலேருந்து வந்தது தான்.
ஆ.
அப்போது வஸ்துன்னா பொருட்கள்னு அர்த்தம்.
ம்.
எந்த மாதிரி பொருட்களை யூஸ் பண்ணி நம்ம கட்டுமானங்கள் செய்யும் பொழுது நமக்கு வளமை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் பேஸ் கான்செப்ட்.
ஓ.
அதுலேருந்து வந்தது தான் இந்த விஷயங்கள் எல்லாமே.
ஆ.
அப்போ கட்டுமான பொருட்கள் நம்ம உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்களுக்கு தான் வலு அதிகம், பவர் அதிகம்.
ம்.
புரியுதுங்களா? அப்போ அதில் வரும் பொழுது இந்த சுண்ணாம்பு பூசுறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமா நமக்கு இருந்தது. இப்போ இல்லை. அட்லீஸ்ட் நான் சஜஸ்ட் பண்ணுறது உங்களோட பூஜை அறைக்கு மட்டுமாவது நீங்கள் வந்து சிப்பி சுண்ணாம்புன்னு சொல்லிட்டு ஒன்று ரொம்ப ரேராக கிடைக்கும், கொஞ்சம் காஸ்ட்லி.
ம். ஓகே.
அது எப்படின்னா இது கல் கிடையாது, சிப்பிகள் இருக்குல்ல, அந்த சிப்பிகளை கொண்டு வந்து அதை சுண்ணாம்பு காவால வச்சு அவிச்சு அதுலேருந்து வரக்கூடிய சுண்ணாம்பு.
ஆமா. ஓகே.
அதிகாலங்களில் வாக்கு சொல்கிறாங்க இல்லையா, அவங்க சிப்பி சுண்ணாம்பு தான் வெத்தலையில போட்டு போட்டு சொல்லும் பொழுது அவங்க வாக்கு பலிக்கும் அப்படிங்கிற ஒரு பழக்கம் வந்தது.
ம். ஓகே.
அந்த சிப்பி சுண்ணாம்பை அட்லீஸ்ட் உங்கள் வீட்டு பூஜை அறைகளுக்கு அடிச்சுக்கோங்க, அது ஒரு நல்ல விஷயம்.
ம். கண்டிப்பா.
புரியுதுங்களா? நான் அந்த வைப்ரேஷன் எனர்ஜி அதுக்கெல்லாம் போக விரும்பலை, அது இருக்கிற இடத்துல வளமை இருக்கு.
கண்டிப்பா.
புரியுதுங்களா? இது வந்து சுண்ணாம்பு பற்றின விஷயங்கள்.
ம்.
இன்னொரு விஷயம் உங்களுக்கு பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஒரு வீட்டில் மரம் உட்டு அப்படின்னு சொல்லக்கூடியதோட பயன்பாடு எவ்வளவு குறைஞ்சு போச்சு. சொல்லப்போனால் உட்டே நம்ம இன்னைக்கு யூஸ் பண்ணுறது கிடையாது.
ம்.
உட்டுங்கிறது மரம் அப்படிங்கிறது குரு, புரியுதுங்களா?
ம்.
குருன்னு சொல்லக்கூடிய ஜூபிட்டர் பிரகஸ்பதியோட அம்சம் நிறைஞ்சது, அதுதான் பெரும்பணம்.
ஓகே.
ஒரு வீட்டில் மர வேலைப்பாடுகள் எவ்வளவு இருக்கோ அவ்வளவு தூரத்துக்கு அது செல்வத்தை ஈர்க்கும் அப்படிங்கிறது அறுதிட்டு நான் சொல்லக்கூடிய உண்மை.
ம். ஓகே.
இதுக்கு எடுத்துக்காட்டுகள் நீங்க போனீங்கன்னா தொட்டி வீடுகள் தான், காரைக்குடி தொட்டி வீடுகள் தான்.
ம்.
அங்க போ எந்தெந்த இடத்துல உட் யூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்க.
ம்.
ஃபர்ஸ்ட் நமக்கு தெரிகிறது நம்மளோட மெயின் நில நிலக்கதவு, எல்லா ஜன்னல்களோட சுத்தி வரக்கூடிய பார்டரும் ஜன்னல்களும் உட்டுல வரும்.
ஆமா. ம்.
அவங்க உத்தரம்னு சொல்லிட்டு பனைமரத்து உத்தரத்தை வச்சு தான் அதுக்கு மேலதான் பண்ணுவாங்க.
ஆமா. ம்.
அது மட்டும் இல்லாம படிக்கட்டுகளையே அவங்க மரத்தால தான் செஞ்சிருப்பாங்க.
ம்.
அங்கங்க அங்கங்க மரத்தூண்கள் வச்சிருப்பாங்க. எவ்வளவு வுட் ஒர்க் பண்ண முடியுமோ அவ்வளவு வுட் ஒர்க் வீட்டுக்குள்ள செய்வாங்க.
கண்டிப்பா.
மரத்துல தான் எல்லா ஃபர்னிச்சர்ஸுமே இருக்கும். இன்னைக்கு ஒரு வீடு கட்டும் பொழுது எந்த இடத்துல நம்ம மரம் யூஸ் பண்றோம் சொல்லுங்க?
கண்டிப்பா. எனக்கு தெரிஞ்சு மெயின் டோர் கூட அதிக அளவுக்கு ஆமா.
எல்லா மெயின் டோர் கூட இன்னைக்கு ஸ்டீல் வந்துருச்சுமா. இன்னைக்கு ஸ்டீல் டோர் தான் எங்க பார்த்தாலும் யூஸ் பண்றாங்க, செக்யூரிட்டி சொல்றாங்க, ரைட்டுங்களா?
ம்.
அதுக்கு நான் எகென்ஸ்ட்டு. அதாவது ஸ்டீல் அப்படிங்கிறது வந்து சனியோட அம்சத்துல வரக்கூடியது.
ம்.
மெயின் டோர் சிம்ம வாசல்ங்கிறது மரத்தால தான் வைக்கணும். அட்லீஸ்ட் வாசலாவது மரத்துல வைங்க, ஸ்டீலுக்கு போகாதீங்க அப்படிங்கிறது என்னோட கான்செப்ட்.
ம்.
அப்போ இன்னைக்கு பார்க்கும்போது விண்டோஸ் பூராமே பிவிசி, புரியுதுங்களா?
ம்.
மற்ற எல்லாம் காங்கிரீட்டு. சோஃபா முதற்கொண்டு உட்டு கிடையாது, அது ஸ்டீல் சோஃபாஸோ இல்லை ரெக்ஸின்ல வரக்கூடிய சோஃபாஸோ தான் யூஸ் பண்ணுறோம்.
ஆமா. ம்.
உட்டுங்கிற விஷயமே வீட்டில் இல்லை.
ம்.
மர வேலைப்பாடுகள் டோட்டலாகவே இன்னைக்கு இந்த மர வேலைப்பாடு பார்க்கறதுக்கு ஆள் இல்லை.
கண்டிப்பா.
ஒரு காலத்தில் இருபது வருஷத்துக்கு முன்னாடி எல்லாமே ஒரு ஆசாரி ரெண்டு ஆசாரி வீட்டில் வந்து மொத்தமாக மரத்தை எடுத்து வந்து போட்டுருவாங்க.
ம். ம்.
அவங்க செய்வாங்க. ஒரு ஒரு இடமா ஒரு ஒரு இடமா செஞ்சு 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 மாட்டுவாங்க.
புரியுதுங்களா? ஒரு பத்து நாள் அந்த வீட்டிலேயே தங்கி இருந்து மர வேலைப்பாடு பார்ப்பாங்க. விஸ்வகர்மா ஆசாரிகள்னு சொல்லக்கூடியவர் இன்னைக்கு அவங்க கிடையாது.
ம். ஆமா.
இன்னைக்கு வந்து எல்லாம் ரெடிமேடாக கிடைக்குது, நேராக வாங்கிட்டு வரோம், நம்ம மாற்றோம்.
ம்.
இன்னைக்கு சென்னையில் பிவிசி மட்டுமே தான் செய்கிறாங்க, வுட்டே கிடையாது.
கண்டிப்பா.
டோர்ஸுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுறாங்க. உட்டன் ஃபர்னிச்சர் மேலே இருக்கக்கூடிய கிரேஸு கூட ரொம்ப கம்மியாச்சு. சோஃபாவாவது வுட்டில் வைங்க அப்படிங்கிறத என்னோட. இப்போ இந்த வுட்டு டோட்டலாக மறந்து போச்சு, மாறி போச்சு.
ம்.
மூணாவது, இந்த பூஜை அறைன்னு சொல்கிறோம் இல்லையா, பூஜை அறைக்கு நான் அறைக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை.
ம்.
ஆனாலும் அப்படி வச்சிங்கன்னா எப்படி வைக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு கான்செப்ட் இருக்குது.
ம்.
இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒன்று ரூமாக பண்ணுறோம், பெருசாக பண்ணுறோம்.
ஓகே.
பெருசாக பண்ணிவிட்டு அதில் வந்து நம்ம நிறைய ஃபோட்டோஸு அது இது போய் இடத்துல எல்லாம் ஃபோட்டோஸ் எடுத்து வந்து வைக்கிறோம்.
ம்.
ஆனால் மொதல் அப்படி கிடையாது. மொதல் நம்மளோட கல்ச்சரில் என்னென்னா, பூஜை அறைக்குள்ளே என்ன வரணும் என்ன வரக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனிப்பாக இருப்பாங்க.
ஓகே.
எங்கள் முன்னோர்கள் எல்லாமே எக்காரணத்தை கொண்டு இரும்பு பூஜை ரூம்குள்ளே வந்துடக்கூடாது, இரும்பால் ஆன விஷயங்கள் எதுவுமே பூஜை ரூம்குள்ளே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருப்பாங்க.
ஓகே. ம்.
ஒரு அருவா எடுத்துட்டு வந்து தேங்காவை உடைச்சா கூட உடனே அந்த அருவாவை வெளியே எடுத்துட்டு போயிடுவாங்க.
ம்.
ஏன்னால் இரும்பு இருக்கக்கூடிய இடங்கள்ல தெய்வம் ஆகர்ஷணம் ஆகாது அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை.
ஓகே. ஆ.
ஏன் இன்னும் சொல்ல போனா, பூஜை அறையில நம்ம சாமி படம் மாற்றோம் இல்லையா, அந்த ஆணி கூட காப்பர் ஆணி தான் யூஸ் பண்ணுவோம்.
ஓகே.
இரும்பால் ஆன ஆணி யூஸ் பண்றது கிடையாது.
சார், அப்படின்னா நான் நீங்க சொன்ன மாரி கோவில்கள்லயும் நம்ம அந்த அருவா, ஐயனார் இவங்களுக்கெல்லாம் கோவில்ல அரு ஓகே.
ம், அது காவல் தெய்வம்மா. வீட்டுல காவல் தெய்வம் வச்சா கும்பிடுவீங்க.
ம். கிடையாது.
காவல் தெய்வத்துக்கு நீங்க அப்படி அப்படி பாத்தீங்கன்னா அம்மனுக்கு திரிசூலம், அது இரும்புல செஞ்சா கொண்டு போய் வைப்பீங்க.
ம். ஆமா.
இரும்புல இருக்கிற திரிசூலம் வெளியே இருக்கும்.
ம்.
நீங்க எந்த கோயிலுக்கு போனாலும் கோயிலுக்குள்ள இரும்பாலான விஷயங்கள், நான் சொல்றது கருவறைக்குள்ள இரும்பாலான விஷயங்கள் எதையுமே உள்ள கொண்டு போக மாட்டாங்க.
ஓகே.
புரியுதுங்களா? அது வெள்ளியாலேயோ தங்கத்தாலேயோ இல்லை தாமரத்தாலேயோ இல்லை பிரான்ஸாலேயோ பித்தளைன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள், இது மாதிரியான விஷயங்கள்ல தான் அவங்க செஞ்சு செய்வாங்களே தவிர இரும்பு எக்காத்த கொண்டும் எதை கொண்டும் அந்த கருவறைக்குள்ள போகாது.
ம். ம். ஓகே. ம்.
இரும்பை நம்ம பூஜை ரூம்ல எவ்வளவு கம்மி பண்றோமோ அவ்வளவு நல்லது. இன்னைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா போட்டோவில் வரக்கூடிய பின்னாடி தகடு வைக்கிறோம்ல, அது ஸ்டீல்ல வருது.
ம்.
நாங்கெல்லாம் வந்து காப்பர் பிளேட்டு தான் ஒரு ஒரு போட்டோக்கு பின்னாடியும் வச்சு செய்வோம்.
ஆமா. ஓகே.
அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய சின்ன சின்ன விஷயங்கள் இரும்பாலான விஷயங்கள் பூஜை ரூம்குள்ள வருது, அதையும் தவிர்க்கலாம்.
ம்.
இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் கடைபிடிச்ச பழக்க வழக்கங்கள் தான்.
ஓகே. ஓகே. ஸோ இப்ப அத நெறைய பேரு ஃபாலோ பண்றது இல்ல.
புரியுதுங்களா? இன்னும் நிறைய இருக்குமா, இன்னும் நிறைய இருக்கு.
ஓகே. கண்டிப்பா.
எவ்வளவோ விஷயங்கள் வந்து நம்ம இப்போ வீடு கட்டுற விஷயங்கள்ல சொல்கிறேன்.
ம்.
நம்ம வாழ்க்கை நடைமுறையில ஃபாலோ பண்ண மாட்டது எவ்வளவோ இருக்கு. வீடு கட்டக்கூடிய விஷயங்கள்ல இருக்கக்கூடிய நம்ம பண்ண விஷயங்கள் இப்போ பண்ணாமல் இருக்கிறது எவ்வளவோ எவ்வளவோ இருக்கு.
கண்டிப்பா சார்.
சங்கு ஸ்தாபிதம்னு ஒன்று இருக்கு, அதெல்லாம் பண்ணுறது கிடையாது.
ம்.
அதாவது நீங்கள் பழைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா உள்ள என்டர் ஆகும்போது சென்டரில் சின்னதாக வெளியே நீட்டிகிட்டு இருக்கும், அது அழகாக இருக்கும்.
ஆமா. சங்கு வச்சிரு சென்டர்ல வச்சிருப்பாங்க. ம்.
அப்போ அதில் கால் மிதிச்சுட்டு வர்றதோ அந்த, அதாவது கீழ் சங்கு மேல் சங்கு ரெண்டு வைப்பாங்க.
ம்.
கீழே ஒரு சங்கு இருக்கும், அதுக்கு நேர் ஆப்போசிட்ல மேலே பார்த்தீங்கன்னா மேலேயும் அதே மாதிரி சங்கு வச்சுருப்பாங்க.
ம்.
அதெல்லாம் இப்போ பார்க்க முடியறது இல்லை. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு மாறிப்போச்சு. அந்த இடத்துல அந்த ஒரு ஒளி அந்த சங்குலேருந்து வந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது ஐதீகம்.
ம்.
இப்போ ஏதாவது உள்ள வருது போகுது அப்படின்னா கண்ணாடிகள், சுத்தமான கண்ணாடிகள் நல்லா யூஸ் பண்ணாங்க. நிறைய இடங்கள்ல எங்கெங்க கண்ணாடியை வைக்கணுமோ அங்கெல்லாம் வச்சாங்க.
ம்.
அந்த கண்ணாடி பிரயோகம் இப்போ இல்லை. மாதிரி நிறைய மாறி போச்சு, நிறைய மாறி போச்சு.
கண்டிப்பா.
ஃப்ளோரிங் பண்ணுறோம்ல, ஃப்ளோரிங் பண்ணுறதுலேயே நிறையா இப்போது மாறி போச்சு.
ம்.
மொதல் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆத்தங்குடி டைல்ஸ் இருந்தது, இல்லை இந்த இது போடுவாங்க ஒரு வகையான பெயிண்ட், ரெட் ஆக்சைடு மாதிரி ஒன்று போடுவாங்க, அப்படியே செவப்பாக இருக்கும் தலை ஃபுல்லாக, அது போடுவாங்க.
ம். ஓகே.
இல்லை சிமெண்ட்டு போடுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணுவோம்னா மண் தரைகள் நல்லா இருந்தது.
ம்.
மண் தரைகளை போட்டு அமுக்கி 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 பண்ணுவோம். உட்டன் ஃப்ளோரிங்ஸ் எல்லாம் இருந்ததுமா நம்ம இதில்.
ம்.
இப்போது ஃப்ளோரிங்ஸ் எல்லாமே மாறி போச்சு. அந்த மாதிரி வீடு கட்டக்கூடிய விஷயங்கள்லேயே நிறையா விஷயங்கள் நமக்கு மாறி போச்சு. பட் அட்லீஸ்ட் உட்டுவாது நிறையா இன்னைக்கு யூஸ் பண்ணி பழகுங்க, அது ஒரு பெரிய லெவலில் சேஞ்சு தரும்.
ம்.
வென்டிலேஷன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான விஷயங்களையாவது நம்ம செய்வோம். நான் அடுத்தடுத்து பதிவுகளை இன்னும் நிறையா சொல்கிறேன்.
கண்டிப்பாக சார். சார் நிறைய விஷயங்கள் பேசணும். ஒருத்தருடைய வாழ்க்கையில என்னென்ன பிரச்சனைகளுக்கு என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் தான் நமக்கு காரணம் அப்படிங்கிறதையும் இந்த மாதிரியான வாஸ்து அமைப்புகள் தான் உணர்த்துது அப்படின்னு சொல்லுவோம். அதற்கான தெளிவான தீர்வுகளை இந்த நேர்காணல எங்களுக்காக கொடுத்ததற்கு மிக்க நன்றி.
Thanks, நன்றி.